நகமது மயிரும் விரித்த தலையும் நேரிட்ட பார்வையும் கொண்டாளர் மூக்கும் கோழி முட்டு கண்களும் ஆணை பூனைகள் பேய் பூதங்கள் அகலவே வேஷங்கள் செய்யும் வினோதக்காரனே. முப்பரம் எரித்த முக்கணீஸ்வரா, அகோர வீரனை பாங்குடன் படைத்தாய், சுடலையில் நடனமாடி கடுதவம் புரிந்தாய். உன் சூளும் வேலும் சுழலும் சக்கரமும் புள்ளிமான் தோளும் புலித்தோல் ஆசனமும் செம்பும் பிரம்பும் சேர்ந்த கபாலம் தரித்து ஓமனும் அச்சரத்தில் உறுதியாய் நின்றே சபைக்கு முன்னே சதுரங்களாடி தேவர்கள் போட்டிடும் தேவத பூஜிதனே. சீர்கட்ட பேயும் புலியும் நரியும் உன்னையை கண்டால் அலறி கலங்கிடவே. படைத்தவன் சக்கரம் பகையாளி சக்கரம் ஜெகத்தவன் சக்கரம் தேவலின் சக்கரம் நிற்கின்ற மகனின் நினைவதடு மந்திரம் கூடுவிட்டு கூடு குதிச்சோடு மந்திரம் எதிர்களை கற்று எங்கள் மேல் எதிர்க்கும் சண்டாளர் தம்மை உன் குத்துவேல் முனையால் அங்கத்தை பிளந்து நேர்குடல் எடுத்து ஊருக்கிரை செய்த உத்தமன் நீயே.
கருப்பா கருப்பா.
உன் பொன்னும் சலங்கை கவிபாடவே பூமாதேவி நிரந்தர புத்திரா. உன் கண்கள் சிவக்கவும் கார்மேகம் கூடவும் மின்னலில் சவுக்கெடுத்து விளையாடும் நாயகாம். இம்மனும் மந்திரம் பீஜாட்சர மந்திரம் ஆமனும் மந்திரம் அருள் தரும் மந்திரம் கொங்கண வஜகரண கொண்டாடும் மந்திரம் எதிர்களை சொல்லி.